இன்றைக்கி இந்த வீடியோவில் இருபதுக்கு ஐம்பது அளவுள்ள தெற்க பார்த்த மாதிரி புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. V globe ads நமது இல்லம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜுக்காக வரையறைக்கு ஃபுல்லாகவே சேஃப்டியாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் குபேர்லிங்கத்துக்கு பின்னாடியும் வழி இருக்குது. வேலூர் ரோடு வழியாக வந்தீங்கன்னா கூட இந்த வீட்டுக்கு வந்து வழி இருக்குது. மொத்தம் ரெண்டு வழி இருக்குங்க. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஸ்டார் கேஸில் வந்து ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்டியில் வந்து கைப்பிடி வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து டேப் கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ப்ரொவிஷனாக இருக்குங்க. அண்டர் ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூபிஎஸ் இன்வெர்டர் வைக்கிறதுக்காக எலக்ட்ரிக்கல் ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இபி யூனிட் வைக்கிறதுக்காக ஃபுல்லாகவே சேஃப்டியாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க டோர் மூலிமா. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டருக்கான ப்ரொவிஷனும் இபி யூனிட்டும் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து போர்ட்டிகோவில் டிசைனர் வால் டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி அதில் வந்து எல்இடி லைட் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது டிசைனர் லைட்டு. இந்த வீட்டோட மெயின் கதவு, ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேக்கு மரத்தில் தாங்க ரெடி பண்ணியிருக்காங்க. D T C P and RERA approved லேஅவுட்டில் தாங்க இந்த வீடு கட்டியிருக்காங்க. நீங்கள் பேங்க் லோன் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஈஸியாக ப்ராசஸ் பண்ணலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து ஸ்பேசிஸாக கொடுத்துருக்காங்க. ஒரு கார்னர் சோஃபா போடலாங்க, அந்தளவுக்கு இடம் இருக்குது லிவிங் ஹாலில். லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஓடிஎஸ்க்கு முன்னாடியே. இந்த லேஅவுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்குங்க. கேட்டட் கம்யூனிட்டி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெசிடென்ஷியல் ஏரியா தான். லிவிங் ஹாலோட சீலிங்கில் பார்த்தீங்கன்னா கார்னரில் வந்து ஒரு க்ரீன் கலரில் கோட்டிங் கொடுத்து கார்னரில் வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி டிவி யூனிட் ஷோகேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணி கா காங்கிரீட்லேயே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு பக்கத்துலேயே வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது காத்தோட்டமாக இருக்கிறதுக்காக, அதாவது லைட்டிங்க்கும் காத்தோட்டமாக இருக்கிறதுக்காக ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஓடிஎஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டேப் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக கிரில் ஒர்க் பண்ணி அதுக்கு மேலே வந்து மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ஷீட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் டெரஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டைப்பில் காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க.
இதோட டோர் வந்து ஃபிட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குங்க. நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம், அதாவது என்ட்ரன்ஸில் இருக்குது. இந்த டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பெனி ஃப்ரெஷ் டோராக போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அதே மாதிரி வென்டிலேஷனுக்காக ஜன்னலும் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நெகோசியபிள் தான். ஒரு மிடில் கிளாஸுக்கு இந்த வீடு வந்து நல்லா சூட்டபுளாக ஆகுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பட்ஜெட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ டேரெக்டாக வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கிடையாது, ஒரு பெட்ரூமில் மட்டும்தாங்க இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு வந்து சிம்பிளாக ஒரு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸும் வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து போர்வெல் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு வாலில் வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து பெயிண்ட் அடித்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பெயிண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க, சிம்பிளாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. சிஎன்சி கட்டிங் மூலிமா யூஸ் பண்ணி அழகாக ஒரு சிம்பிளான ஒரு பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்காங்க கிச்சனுக்கு பக்கத்துலேயே. இப்போ நீங்கள் பார்க்குறது கிச்சன் வந்து லாங் டைப்பில் இருக்குது. கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்டோரேஜுக்காக கபோர்ட் ஒர்க் பண்ணி ஃபுல்லாகவே சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிரானைட் டாப்பில் பார்த்தீங்கன்னா சிங்க் டேபு, ஆர்ஓக்கான ப்ரொவிஷனு, அதுக்கப்புறமேட்டு எக்ஸிட் ஃபேன் வைக்கிறதுக்காக ஹோல்ஸும் இருக்குது. எந்த திங்ஸுமே நீங்கள் வெளியில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. எல்லாமே சேஃப்டியாக உள்ளே வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து கபோர்ட் ஒர்க் பண்ணி சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மைக்ரோ ஓவன் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் ஒதுக்கியிருக்காங்க. மேலே வந்து நிறைய திங்ஸ் வைக்கிறதுக்காக பரணை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு கோட்டிங் பெயிண்ட் அடிக்கணும். அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸு.
டேப் ஃபெசிலிட்டியும் இருக்குது. மேலே வந்து சேஃப்டியாக கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ஷீட்டும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டெரஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டெப்ஸ் வழியே மேலே வந்தீங்கன்னா சேஃப்டியாக டோர் வந்து ஃபிட் பண்ணுவாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. ஃபுல்லாகவே பில்லர் வச்சு தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மலை தரிசனம் ரொம்ப அருமையாக தெரியுதுங்க. அண்ணாமலையாரோட மலை தரிசனம் ரொம்ப அழகாக தெரியுது. இந்த வீடு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.